கோட் படத்தின் இயக்குனர் இப்போ வந்து ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, நம்ம விசில் போடு சாங் இருக்குது பார்த்தீங்களா, ஏற்கனவே நம்ம ரிலீஸ் ஆன சிங்கிள் ட்ராக் விசில் போடு சாங் வந்து அது வந்து அஃபிஷியல் இது இல்லைங்க, தியேட்டருக்காக நாங்கள் வந்து புதுசாக ஒரு வீடியோ சாங்கு உருவாக்கியிருக்கோம், அதுதான் உண்மையான சாங்கு. அது வந்து இப்போ ரீச ரீசெண்டான இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு வெங்கட்பிரபு. வெங்கட்பிரபு சொன்னதில் வந்து இந்த வில்லனில் வந்து வில்லன் இதில் வந்து மோகனா அப்படின்னு கேட்டிருக்கான் போல், மோகன் கிடையாது, அவருக்கு மேலே வந்து ஒரு வில்லன் இருக்கார் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காரு நம்ம இயக்குனர் வெங்கட்பிரபு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது, வேர்ல்டு உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து சிறப்பு காட்சி வர அனுமதிச்சிருக்காங்க. அதெல்லாம் படத்துக்கு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக உருவாகியிருக்கு. நாளைக்கு நாளைக்கு நேரம் படம் உலகமெங்கும் ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி இதாக இருக்கும். அது இல்லாமல் நாளைக்கு நம்ம சேனலில் வந்து ரிவ்யூ காத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதை மறக்காமல் பாருங்கள். நீங்களாம் டிக்கெட் எடுத்துட்டிங்கன்னா எடுத்துருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.